அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு யூஸ்வலாக எப்பவும் செய்கிறது போல் ஸ்நாக்ஸோ ஸ்வீட்டோ செய்யாமல் கேரளாலலாம் செய்கிறது போல் நல்ல எள்ளு தேங்காய்லாம் வச்சு 10 நிமிஷத்தில் நல்ல க்ரன்ச்சியாகவும் ஜூஸியாகவும் இருக்கிற மாதிரி ஸ்வீட் ஒன்று நம்ம டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நம்ம 2 டேபிள் ஸ்பூனு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பு இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாமல் ஸ்லோவில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து இதில் வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் தேங்காய் வச்சுருக்கேன். சின்ன சின்ன பல்லாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காவை இதில் வறுத்துக்கலாம். தேங்காவும் கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌன் கலராக நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இந்த தேங்காவையும் எடுத்து நம்ம இதில் வச்சுக்கலாம். இப்போ இதே நெய்யிலேயே நான் இதில் ஒரு கப்பு நான் ரவை வச்சுருக்கேன். இந்த ரவையை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதில் நான் ஒரு கப்பு தேங்காய் வச்சுருக்கேன். பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துகிட்டு நீங்கள் ஒயிட் பார்ட் மட்டும் நல்ல மிக்சி ஜாரில் பல்சு பட்டனில் இது போல் துருவின தேங்காய் போல் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காவையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் தேங்காவை பல்சு பட்டனில் அரைக்கும் போதே 3 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு தேங்காய் ரவையோட கலர் கருகாமல் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இதை ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ பக்கத்து ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் ஒரு பாத்திரம் வச்சு இதில் ஒரு அரை கப்பு தண்ணி
இதில் கொதிக்க வச்சு வச்சுக்கலாம்.
நாம் எடுத்த ஒரு கப்பு ரவை ஒரு கப்பு தேங்காய்க்கு இந்த அரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும்.
இந்த தண்ணியில் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
1/4 டீஸ்பூன் சால்ட்டுன்றது உங்களுக்கு 1லேருந்து ஒரு 2 சிட்டிகை அளவு சால்ட்டு வரும். இந்த ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக கொதி வரட்டும். இப்போ இந்த ரவையில்
ஒரு கப்பு ரவை நம்ம ஒரு கப்பு தேங்காய் எடுத்தோம். நான் இதில் ஒரு கப்பு நான் சர்க்கரை வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு கப்பு சர்க்கரையை நம்ம இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம்.
ஸ்டவ் ஸ்லோவில் தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இந்த சர்க்கரை இந்த சூட்டில் கொஞ்சம் நல்லா இலகி வரும். 2 நிமிஷம் இந்த சர்க்கரையோட இந்த ரவை தேங்காவை சேர்த்து கொஞ்சம் நல்லா இது போல் வதக்கிக்குங்க.
இதில் இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை எடுத்து நம்ம இந்த ரவையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் மொத்தமாக ஒரே அடியாக நீங்கள் சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த சுகர் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இந்த தண்ணி சேர்க்கும் போது இந்த ரவை தேங்காய் சர்க்கரை எல்லாமே நமக்கு நல்லா ஒன்றா சேர்ந்து வரும்.
இது போல் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம்.
பாருங்க, உதிரி உதிரியாக இருந்தது. இப்போ எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து வருது.
நான் வச்சுருந்த எல்லா சுடு தண்ணியையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு இப்போ இந்த அளவுக்கு மீதி இருக்குது. இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் சுடு தண்ணியை மொத்தமாக இதில் சேர்த்துட்டிங்கன்னா சுகர் நல்லா மெல்ட் ஆகி லூஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் சுடு தண்ணியை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது போல் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கொஞ்சம் மாய்ஸ்சரைசிங்காகவும் இருக்கும். இதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி தேங்காயில் பாதி சேர்த்துக்கலாம், பாதி லாஸ்ட்டாக நம்ம டெக்கரேஷனுக்கு வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூனு நெய் கூட சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு ஈரப்பதமாக நல்லா இலகுவாக இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டிக்கலாம்.
இதை நீங்கள் உங்கள் விருப்பப்படி எந்த ஷேப்புக்கு வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு லட்டா வேணும்னா கூட லட்டா பிடிச்சிக்கலாம். இது போல் வீட்டில் இருக்கக்கூடிய கிண்ணம் மூடி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிண்ணத்தில் நல்லா நம்ம நெய் தடவிக்கலாம்.
இப்போ இதில் நம்ம அடியில் கொஞ்சமாக முந்திரியும் நம்ம தேங்காவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் நான் அடியில் முந்திரியும் தேங்காவும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம இதில் வச்சுக்கலாம். இது போல் அழுத்திக்கோங்க.
இதில் நான் ஃபுல்லாக சேர்க்காம நான் பாதி அளவு மட்டும் சேர்த்து இது போல் கையில் கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டு கொஞ்சம் நல்லா ஷேப்பாக வர அளவுக்கு நம்ம நல்லா இதை செஞ்சுட்டு ஈக்குவல் பண்ணிவிட்டு இதை தலைக்கீழாக நம்ம கையிலையோ இல்லை கீழேயோ வச்சு நம்ம தட்டினோம்னா இது போல் நமக்கு பர்ஃபெக்டான ஷேப்பில் சூப்பராக வந்துடும். மாஷால்லா, இதில் இருக்கக்கூடிய தேங்காய், முந்திரி, எள்ளுலாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது.
போல் குக்கி செய்கிற மோல்டில் கூட நீங்கள் இதில் வச்சுக்கலாம். இதில் இதை வச்சு கொஞ்சம் நல்லா அழுத்திக்கலாம்.
இதில் நெய்யில் வதக்கி சேர்த்துருக்கக்கூடிய இந்த முந்திரியும் தேங்காவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம தேங்காவும் முந்திரியும் வறுத்து சேர்க்கும் போதும் இது மேலே டெக்கரேஷனுக்கு வைக்கும் போதும் நீங்கள் சாப்பிடும்போது இந்த ரவை, தேங்காய், எள், முந்திரி எல்லாமே நல்லா க்ரன்ச்சியாக நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கிண்ணத்துலேயும் மோல்டுலேயும் நல்லா நெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக எடுக்க வரும். இப்போ இதை நான் உங்களுக்கு லட்டா பிடிச்சி காமிக்கிறேன். உங்களுக்கு லட்டா பிடிச்சா கூட உங்களுக்கு நல்லா சூப்பராக இது போல் வந்துடும். உங்களுக்கு இது போல் எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதே போல் நம்ம மீதி வச்சுருக்கிறதுலையும் செஞ்சு எடுத்துக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் எந்த இருக்கவே இல்லை, உதிரி உதிரியாக ஆகவே இல்லை. நான் சொன்னது போல் நீங்கள் செஞ்சிங்கன்னா இது போல் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் நல்லா ஜூஸியாக உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும். நான் வீடியோ எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் நான் செஞ்ச ப்ராசஸ் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். நீங்களும் இதே போல் பெர்ஃபெக்டாக செஞ்சுக்கோங்க. நாம் இந்த தேங்காய், எள், ரவையோட நம்ம இந்த முந்திரி பருப்பு தேங்காவையும் நம்ம சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நம்ம நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கிறதுனால இது சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது நீங்கள் செஞ்ச உடனே சாப்பிடும்போது இது நல்ல ஜூஸியாக இருக்கும். செஞ்சு நேரம் ஆக ஆக இது நமக்கு லட்டு பதத்துக்கு கொஞ்சம் நல்லா டைட்டாக ஆக ஆரம்பிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் பெர்ஃபெக்டாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்னுடைய சேனலில் பிகினர் சமைக்க தெரியாதவங்க கூட 10 மினிட்ஸில் ஈஸியாக செய்கிற மாதிரி நிறைய ஸ்வீட் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ரவை, தேங்காய், எள்ளுலாம் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு ஈஸியாக செஞ்சிட்டோம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.